அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய சான்றிதழ் வகுப்பிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சான்றிதழ் வகுப்புல சிறுகதை பயிற்சி என்னும் பகுதியில் நான் உங்களை சந்திக்க வர இருக்கேன். அந்த பயிற்றுனராக இருக்கக்கூடிய நான் அதோடைய நோக்கம் என்னன்னு நான் தெளிவாக உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு. சிறுகதை பயிற்சி அப்படின்னாலே அதில் நிச்சயமாக இருக்கு படைப்பாற்றல் திறனை வெளிக்கொணர்வது. இதுதான் முதன்மையான நோக்கம். துணைமை நோக்கம் என்பது புத்தக வாசிப்பு வந்து மையப்படுத்தி வளர்வது. இந்த இரண்டு நோக்கமும் நகர்ந்து தான் வந்து சிறுகதை பயிற்சியை வந்து நம்ம நடத்த இருக்கிறோம், பயிற்சி கொடுக்க இருக்கிறோம். ஒரு படைப்பு என்பது ஒரு படைப்பாளிகிட்டிருந்து எந்த தருணத்தில் வெளிவருகிறது, எந்த காலகட்டத்தில் வெளிவருகிறது, எம்மாதிரியான சூழலில் வெளிவருகிறது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம எல்லாருமே படைப்பாளிகள் தான். மனித உயிரினம் படைப்பு திறனை வந்து அதிகமாக ஊக்குவிக்குது. ஆனால் அந்த படைப்பாற்றல் திறன் வெவ்வேறு வடிவங்களில் இருக்குது. ஒன்று பேச்சாக இருக்கலாம், இல்லை எழுத்தாக இருக்கலாம், இல்லை ஓவியமாக இருக்கலாம், இல்லை எந்த ஒன்றாக இருக்கலாம். அதிலும் குறிப்பாக சிறுகதை படைப்பாற்றல் பயிற்சி என்பது நமக்கு தேவையான ஒன்று. அந்த தேவையை ஒன்று கருதி தான் வந்து வாகை தமிழ்ச்சங்கம் நமக்கெல்லாம் வந்து சிறுகதை பயிற்சி அப்படின்ற ஒரு சான்றிதழ் வகுப்பு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த சான்றிதழ் வகுப்புல என்னென்னலாம் நம்ம பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, குறிப்பாக நம்ம சமூகம், தமிழ் சமூகம் கதை கேட்டு கதை கேட்டு வளர்ந்த சமூகம். நம்ம காதுகள் வந்து கதைகள் கேட்காம இல்லை, கண்கள் வாயும் கதைகளை படிக்காம இல்லை. அப்ப கதை தான் நம்மளுடைய வாழ்வாதாரமா இருக்கு. இப்ப நடந்து முடிஞ்சது எல்லாமே கதை தான். இந்த நொடி கூட நடந்து முடிஞ்சது எல்லாமே கதை தான். அப்படிதான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க. நம்மளுடைய வாழ்வியலை வந்து இனிமையாக்கியிருக்காங்க. அதை அப்படியே படைப்பாகவும் மாற்றியிருக்காங்க. அதுல புனைவு, ஃபிக்ஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இந்த புனைவை வந்து எப்படி வந்து சுவாரஸ்யமா சொல்றாங்க அப்படின்னு நம்ம வாய்மொழி கதையில நிறைய கேட்டிருப்போம். தாத்தா பாட்டி சொல்றப்பெல்லாம் நிறைய வாய்மொழி கதைகள் சொல்லியிருப்பாங்க. அந்த வாய்மொழி கதைகள்ல எவ்வளவு சுவாரஸ்யம் இருந்ததோ அதே போலதான் எழுத்தாக்கும் போதும் சுவாரஸ்யம் இருக்கணும். அதுக்கு அடுத்த நிலையில வாசிப்பு மனநிலைமையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு வாசகராகவும் அதை நம்ம அணுக வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் படைப்பாற்றல் திறனை வெளிக்கொணர்வது, இன்னொரு பக்கம் வாசகருடைய மனநிலைமையிலிருந்து அதை வாசிக்கிறது, அதை எழுதுவது அப்படின்ற கோணத்திலே நம்ம இங்க பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பயிற்சியில தொடர்ந்து வந்து சிறுகதைகளுடைய பட்டியலை பார்க்க இருக்கிறோம். பட்டியல் மட்டும் இல்லாம அதை எழுதிய படைப்பாளிகள் யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய பின்னணி என்ன, அவங்க சிறுகதையுடைய தாக்கம் எந்த அளவுக்கு தமிழ் சமூகத்திலிருந்து பெரிய விளைவுகளை மாற்றங்களை கொடுத்துருக்கு அப்படின்ற கோணத்தில எல்லாம் வந்து நம்ம பயிற்சி கொடுக்க இருக்கிறோம். இது மட்டும் இல்லாம உங்களுக்குள்ள அந்த படைப்பாற்றல் திறனை வெளிக்கொணர்ந்து சிறுகதையே வந்து எழுதுறதுக்கு முயற்சி செய்ய வைக்க போறோம். அதற்கு அடிப்படை தேவை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா ஆர்வம்.
அதாவது சுய சிந்தனை கிளறுதல். அதே சமயத்தில் அடிப்படையில் என்ன தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் புத்தக வாசிப்பு தேவை. இது எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டு அதெல்லாம் நம்ம வர வச்சுட்டு படைப்பாற்றல் திறனை நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கான உத்திமுறைகள் என்னென்ன? சிறுகதை எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டாலே உத்திமுறை இல்லாமல் இல்லை. அப்போ உத்திமுறை நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் போதும். அந்த உத்திமுறையை வச்சு நம்ம படைப்பாற்றல் நம்ம கொண்டு வந்துடலாம். நமக்குள்ள உள்ள படைப்பாற்றலை வந்து வெளிக்கொண்டு வந்துடலாம். அப்படியான ஒரு நம்பிக்கையில தான் நம்ம வந்து வாகை தமிழ்ச்சங்கம் சான்றிதழ் வகுப்பை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு மனித சமூகத்துக்குள்ளேயும் ஒரு படைப்பாற்றத்தினை வெளிக்கொணர்வதை நம்ம எப்படி இங்கே சாத்தியப்படுத்த போகிறோம் அப்படின்றத பயிற்சியில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து வந்து சிறுகதை எழுதி, சிறுகதை வாசித்து, அதை உரையாடல் செஞ்சு, அந்த சிறுகதையின் மீதான விமர்சனத்தை முன் வச்சு திறனாய்வு செஞ்சு, அதை பகுத்து ஆராய்ந்து, அதுக்கப்புறம் வந்து நம்ம சிறுகதையை முழுமையாக எழுத போகிறோம். எப்படி எப்படிலாம் சிறுகதை எழுதலாம், சிறுகதை வந்து எந்தெந்த நோக்கத்துலலாம் வந்து நம்ம பொருண்மையை மையப்படுத்தி எழுதலாம் அப்படின்ற பயிற்சியெல்லாம் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். இந்த பயிற்சி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியை வந்து நான் பார்க்கிறேன். படைப்பாற்றல் திறன் எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு நம்ம உறுதியாக நம்புகிறோம். ஆனால் அதில் சுவாரஸ்யமாக எழுத்தாற்றல் திறனை வெளிக்கொணர்வதற்கு இந்த சான்றிதழ் பயிற்சி உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே சமயத்தில் வாகை தமிழ்ச்சங்கம் இருக்கக்கூடிய இந்த முயற்சி வந்து பெரும் முயற்சி. இந்த முயற்சியை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அதே சமயத்தில் நீங்களும் வந்து ஆர்வத்தோடு இதை கலந்துக்கிட்டு இந்த பயிற்சியுடைய நோக்கம், அந்த பயிற்சியுடைய பார்வை, அந்த பயிற்சியுடைய போக்கு, அந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய தாக்கம், அந்த பயிற்சியுடைய விளைவு, இதெல்லாம் முழுமையாக நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீங்க. அதன் அடிப்படையில் இந்த வாய்ப்பை நல்கிய வாகை தமிழ் சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, அன்பு வணக்கம்.